அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். RavikumarSomuவோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். இந்தியா மீது குறி வைக்கப்படும் பத்திரிகைகள் அப்படின்னு சொல்லலாமா, இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை எடுத்து மக்களுக்கு விளக்குறாங்கன்னு சொல்லலாமா? ஏன்னா அங்கே ட்ரேட் அக்ரிமெண்ட் இன்னும் பெருசாக மூவ் ஆகலை நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும். அதனால் ஒரு சாம்பிள் மாதிரி ஒரு சில விவகாரத்தை நாங்கள் இப்படி தான் கிளறி விடுவோம், ஆனால் நீங்கள் ட்ரேட் அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணிட்டாங்கன்னா இது ஒன்றும் நடக்காதுன்னு சொல்ல வராங்களா, இல்லை ரஷ்யாவை நம்பி போகக்கூடாதுன்னு சொல்ல வராங்களா, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பட் இருக்கிற சூழ்நிலையை நான் எடுத்து சொல்கிறேன். இன்றைக்கி முழுக்க முழுக்க இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய செய்திகள், அப்புறம் அதை தாண்டி நம்ம வெனிசுலாவுடைய நிகழ்வுகள், அங்கே இஸ்ரேல் மீதி மற்ற நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. கொஞ்சம் சர்ப்ரைஸாக போகலாம். எங்கே போகிறோன்றதை முன்னாடியே சொல்ல வேண்டாம். பட் உங்களுக்கு எல்லா செய்திகளும் சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரேடுக்கான இறுதி கட்டத்தை எட்டியிருப்பதாக இந்தியாவுடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்களும், அது இல்லாமல் அவங்க ஒரு பெரிய டீமே பேசிகிட்டு இருக்காங்க. நார்மலாகவே அமெரிக்கா வந்து ஒரு தந்திரத்தை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு எதிராகவும் அந்த ட்ரேடு வந்து வர்த்தகத்தை கொண்டு வரும்போது என்ன தந்திரத்தை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க எல்லாமே சக்ஸஸ்ன்னு பேசப்பட்ட தகவல் எல்லாமே நம்ம திரட்டி பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய ப்ராடக்டை ஜீரோ பர்சன்ட் வரியில் மற்ற நாடுகளுக்கு சேல் பண்ணுவாங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்டு அமெரிக்காவுக்குள்ளே போகணும் அப்படின்னா அது இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபில் அலோவ் பண்ணுவார். இதுதான் மேக்ஸிமம் அவர் சக்ஸஸ் பண்ணது. மீதி ஒரு சிலலாம் ட்ரேட் ப ட்ரேடாக ஒத்துக்குவாங்க. இது எல்லா நாடுகளும் இது வரைக்கும் அவங்க. இப்போ இந்தியாவுக்கும் அந்த மாதிரியான நிர்பந்தங்கள் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. இரண்டாவது என்னென்னா, விவசாய பொருட்களை கொண்டு வந்து நம்ம இந்தியா கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சீனா பெருசாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட மீதி மக்காச்சோளம், சோயாபீன்ஸ் இதெல்லாம் வந்து கொண்டு வந்து சேர்த்தணும்னு நினைக்கிறாங்க. இந்தியா மறுக்கிறாங்கன்ற செய்தியை நம்ம தெரிஞ்சிருக்கோம். சரி, ஆல்மோஸ்ட் எட்டுற சூழ்நிலையில் ஒரு சில செய்தியை நான் வந்து இந்த ஆங்கிளில் கூட நான் பார்க்குறேன். நான் த வாஷிங்டன் போஸ்ட் வாஷிங்டன் போஸ்ட்டும் அப்புறம் இன்னொரு அமெரிக்கா ஊடகங்களும் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அதானி விவகாரத்தை வந்து கையில் எடுத்திருந்தாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி பக்கம் மோடி அரசாங்கம் வந்து பெயில் அவுட் ஆகக்கூடிய ஒரு நபரை வந்து காப்பாற்றிருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு மூணு புள்ளி ஒம்பது பில்லியன் பக்கம் அதானி குரூப்புக்கு வந்து ஃப்ராடாக, அதாவது லஞ்சமாக கொடுக்கறதுக்கு பதில் எல்ஐசியினுடைய ஷேர் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மக்களோட ஒரு நம்பிக்கைக்குரிய எல்ஐசியை கொண்டு போயிட்டு எப்படி நீங்கள் வந்து அங்கே அவங்க இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அடிப்படையில் அவங்க மெரிய மற்ற இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து இந்த ஒரு முடிவு வந்து எடுப்பதற்கு முழுக்க முழுக்க அதானியை வளர்ப்பதற்காக தான் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. நார்மலாக இதுக்கு முன்பு ஹிண்டன்பர்க் அவன் வந்து பெருசாக குற்றம் சாட்டினாங்க, பெருசாக எடுபடலை. ஆனால் அப்போ ஒரு பெரிய ஸ்கேம் நடந்தது. எல்லா பங்குகளும் வந்து அதானி நிறுவனம் ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிருது. அப்போ ப பங்குகளை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் இன்றைக்கி பழைய நிலைமைக்கு வந்துடுச்சு. அப்போ இடையில அந்த நம்பி விற்றாங்க பாரு, அவங்க தான் ஃபுல்லாக லாஸ் ஆகிட்டாங்க. இந்த மாதிரியான செய்தியெல்லாம் நம்பி நம்பி இந்த ஷேர் ஹோல்டர் விற்க ஆறாங்க பார்த்தியா, அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு இடையில ஏதோ சம்திங் லாஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, இந்த ஒரு அறிவிப்பு என்ன சொல்ல வராங்கன்னா, பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் எல்ஐசியை கொண்டு போயிட்டு நீங்கள் அதானிக்கு எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. எல்ஐசி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நார்மலாகவே எல்ஐசியினுடைய ஒட்டுமொத்த பணம் பார்த்தோன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் கோடி. எவ்வளோ? எல்ஐசியோட ஒட்டுமொத்த அசட்டு நாற்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் கோடி. அதில் ஒரு குறிப்பிட்ட பங்கை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த குறிப்பிட்ட பங்கில் அதானி நிறுவனத்துக்கு ஜீரோ புள்ளி ஒம்பது ஏழு அஞ்சு, அதாவது மொத்த அசட்டில் ஒரு ஒரு பர்சன்ட் கூட எட்டல, ஜீரோ புள்ளி ஒம்பது ஏழு அஞ்சு பர்சன்டேஜ் தான் அதானி நிறுவனத்துக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கோடி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது அதானிது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கேபிட்டலைஸ் அதிகம் பண்ணுவதற்காக ஒரு சில ஷேரில் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ அதானிக்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, அப்போ பங்குகள் இறங்கும் போது எல்ஐசி வந்து அடி வாங்குமா? எல்ஐசியோட பங்குமே வந்து பெரிய அளவுக்கு அப்போ அடி வாங்கினது. அப்போ பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. மறுபடியும் நார்மல் நிலைமைக்கு வந்து நின்றுச்சு. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, எல்லாம் முப்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க. அப்போ எல்ஐசி என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய லட்சம் கோடியில் இது வெறும் ஒரு பர்சன்ட் தான், ஒரு ஒரு பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெருசாக ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் பாதிக்காதுன்றாங்க. இந்த விளக்கம் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. பட் மறுபடியும் வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகளும் அப்புறம் மேபி ப்ளூம்பர்க் பத்திரிகை இன்றைக்கி எழுதியிருந்தாங்க. மேபி இன்னும் கொஞ்ச நாள் ரீச் ஆகுற மாதிரி கேள்விப்பட்டேன். ஃபினான்ஷியல் டைம்ஸ் இன்னும் நிறைய பத்திரிகைகள் வந்து இதை பற்றி அடுத்து எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ நான் என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கிறேன்னா, இது இந்தியாவோட எதிர்கட்சிகள் இங்கேருந்து பேசுகிறாங்க, அது பெரிய விவகாரம் எடுக்கிறாங்க, பட் அதுக்குள்ளே நான் தலையிட விரும்பலை. இந்த மாதிரி இந்தியா மீது இனி பெருசாக டேமேஜ் பண்ணுவாங்க. இந்தியா மீதுனா ஆளுகின்ற அரசாங்கம், இனி பிஜேபி மீதும் சரி இல்லை ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீதும் டார்கெட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா. நம்ம அந்த ஆங்கிளில் தான் பார்க்கணும். இதையெல்லாம் அவங்க சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதாவது ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, மோடி வந்து என்னுடைய ஃப்ரெண்டாகிறார், அதனால் போனால் போதுன்னு விட்டு வச்சுருக்கேன், இல்லைன்னா அங்கே எப்படி டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் டேமேஜ் பண்ணிடுவோன்றதை ஒரு வார்த்தையும் சொன்னார். இதெல்லாம் நம்ம எப்போ வழக்கமாக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான வெஸ்டர்ன் நாடுகளுடைய பத்திரிகைகள்லாம் ரஷ்யாவை டார்கெட் பண்ணி எழுதுவாங்க, அப்புறம் சீனாவை டார்கெட் பண்ணி எழுதுவாங்க, அப்புறம் எந்தெந்த நாடுகள்லாம் பிடிக்கலையோ அந்த நாடுகளை வந்து டார்கெட் பண்ணி இதுக்குன்னு ஒரு குரூப் வந்து பயங்கரமாக கிளம்புவாங்க. அந்த குரூப் வந்து கிளம்புனதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நபர்களும் என்ன பண்ணுவாங்க, பயங்கரமாக அதை எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. இன்றைய நான் பார்த்தேன், நான் நிறைய எதிர்கட்சிகள்லாம் அந்த விவகாரத்தை கையில் எடுத்திருந்தாங்க இன்றைக்கி. எடுத்து இந்த மாதிரி அமெரிக்க ஊடகங்கள் வந்து நம்மளை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க, என்ன ஆட்சி நடத்துகிறாங்க, ஆட்சி நடத்த தகுதியான ஆள் தானான்ற மாதிரி எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் வந்து தனது எக்ஸலத்தில் வந்து போட்டிருந்தாங்க. அவ்வளோதான், இப்போ ஒரு கண்டென்ட் கிடைச்ச மாதிரி போட்டு தள்ளுறாங்க. இது எதிர்பார்ப்பாங்க அவங்க, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் விட்டு ப்ரெஷர் கொடுப்பாங்க ஆளுகின்ற அரசாங்கத்துக்கெல்லாம் ப்ரெஷர் கொடுத்து, பார்த்தியா அங்கே முடிச்சிட்டோமா இல்லையா, வந்து நீ அக்ரிமெண்ட் டீல் ஏற்படுத்துறியா இல்லையா, என்ன பண்ணுற மாதிரியான ஒரு அழுத்தங்கள் நார்ம நார்மலாகவே இது பொலிட்டிக்கல் ரீதியான ஒரு ப்ரெஷராகவே பார்க்கலாம் நம்ம. இன்னொரு ஆங்கிள் கூட நான் பார்த்தேன். நான் நம்ம சீனா கிட்ட நெருக்கம் காட்டுகிற இந்த சமயத்தில் கூட இன்னைக்கு கூட நான் நிறைய ஊடகங்களில் கூட பார்த்தேன். நான் குறிப்பாக அது மேக்ஸர் சேட்டலைட் இமேஜஸில் கூட போட்டிருந்தாங்க. இந்தியானுடைய எல்லை பகுதி ஒட்டி அந்த பாங்காங் லேக்குன்னு சொல்லுவாங்க, அது ப அது பக்கத்தில் சீனா வந்து புதுசாக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சைட்டை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு திடீர்னு இன்னைக்கு ஒரு இமேஜ் வெளியிட்றாங்க. இது இதுக்கு முன்னாடி கட்டலையா அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்து கட்டிட்டு தான் இருக்காங்க. பட் இந்த ஒற்றை பு புகைப்படத்தை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இவங்க பெருசாக இந்தியா சீனா கிட்ட நெருக்கம் காட்டுறாங்க, ஆனால் இந்தியாவுக்கே துரோகம் விளைவிக்கிற மாதிரி அங்கே பெருசாக கட்டிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ நம்ம கட்டலையா, சீனா எல்லை ஓரமாக நம்மளும் தான் கட்டிகிட்டு இருக்கிறோம், நம்மளும் அதே அளவுக்கான பிரத்யோக வேலைகளை செஞ்சிட்ருக்கோம். ஸோ வெளியிடுற பத்திரிகைகள் ஏதோ இந்தியா அமைதியாக இருக்கிற மாதிரியும் எல்லை ஓரத்தில் எந்த ஒரு இராணுவ கட்டமைப்புமே கட்டாத மாதிரி நம்மளுக்கு தெரியாமல் அவங்க கட்டுற மாதிரி இதெல்லாம் கட்டிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நம்ம இப்போ கூட அந்த சீனாவோட எல்லை பகுதி ஓரத்தில் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்தியாவுடைய ரயில்வே ட்ராக்கே வந்து நேராக ஆயுதங்கள் கொண்டு போயிட்டு அந்த எல்லை பகுதியில் சேர்ற மாதிரி, இமாச்சல் பிரதேசனோட எல்லை பகுதியில் சேர்ற மாதிரி சரி, அருணாச்சல் பிரதேஷ் இமாச்சல் பிரதேசன்ற மாதிரி அருணாச்சல் பிரதேசம் அந்த பகுதியில் கொண்டு போய் சேர்த்துற மாதிரி எல்லாமே நம்மளும் தான் பண்ணுறோம், இல்லைன்னுலாம் கிடையாது. நம்ம ரஃபேல் விமானங்கள் அங்கே போய் தரையிறங்கி லே போன்ற பகுதியில் தலையிறங்கி அப்படியே தாக்கு நடத்துவதற்கான அத்தனையுமே நம்மளும் செஞ்சுட்டு தான் இருக்கோம், இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அமெரிக்கா வந்து இப்போ என்ன சொல்ல வராங்க உலகத்துக்குன்னா, சீனா வந்து உங்களை பகைமையாக வைத்து கொண்டு தாக்கல் நடத்துறதுக்கு பெரிய திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க போய் அவங்கக்கிட்ட பேசலாமா, ஒத்து போகலாமா, எங்களை நம்பி நீங்கள் வரக்கூடாதா, அந்த ஆங்கிளில் பார்க்கலாம். ஏன்னா அதையும் நம்பி போனோம் அப்படின்னா இனி ஊடகங்கள் இதை எடுத்து பேசுவாங்க, இந்த மாதிரி சீனா நம்பி போகிறாங்க செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசுவாங்க. அது உங்கள் கையில் விடுறேன், நீங்கள் வந்து பயங்கரமான திங்கிங் பவர் வந்து உங்களுக்கு அதிகம், நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சிருப்பீங்க. நானே என்ன பாசிட்டிவாக பேசுகிறேன் என்ன நெகட்டிவாக பேசுகிறேன்றதை நீங்கள் அப்சர்வ் பண்ணி கருத்துக்களை பதிவிடுறதுனால நான் உங்கள் கையில் விட்டுறேன், நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் இன்னொரு ஆங்கிள் கூட பார்த்தேன் நான். ஏன்னா இந்தியா திடீர்னு அக்டோபர் முப்பதாம் தேதியிலேருந்து பத்து நவம்பர் வரைக்கும் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, பாகிஸ்தானை ஒட்டி இந்த ஏரியா ஃபுல்லாக வான்பரப்பு பறப்பதற்கு தடை விதிக்கிறாங்க. அதாவது நோட்டம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக போர் பயிற்சிகளுக்காக நோட்டம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னே ஆப்ரேஷன் சிந்தூரில் அப்போ கூட இந்த அளவுக்கு நம்ம பண்ணல, இவ்வளோ போர் பயிற்சிகளை பண்ண, அதுவும் பாகிஸ்தான் எட்டை ஒட்டி எல்லையை ஒட்டி இவ்வளோலாம் நம்ம பண்ண கிடையாது. இந்த நியூஸ் வெளியே வந்த ஒரு பத்து மணி நேரத்தில் உடனே அடுத்த வரைபடத்தை காட்டுறேன். உடனே பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, நமக்கு போட்டியாக இந்த ஏரியா ஃபுல்லாக கிளியர் பண்ணுறாங்க. நாங்களும் வந்து அதே டேட்டில் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொம்போது பத்து அடுத்த ஒரு ரெண்டு நாளில் நாங்கள் பெரிய அளவுக்கு பண்ணுறோன்றோம். ஆனால் நம்ம பண்ணுறது வந்து ஒரு பத்து நாளைக்கு மேலே பண்ணுறோம். பெரிய அளவுக்கான இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே எதை நோக்கி போகுது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அன்றைக்கி காலைல கூட இன்னொரு நியூஸ் கூட பார்த்தோங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் மூன்றாவது தங்க சுரங்கம் வந்து இந்தியா கண்டுபிடித்திருக்கதா சொன்னாங்க. ராஜஸ்தான் பகுதியை ஒட்டி என்ன கோட்டல் அப்படின்ற ஒரு பகுதியும், அப்புறம் வந்து பன்ஸ்வாரா டிஸ்ட்ரிக்டில் பத்து நூற்றி பத்து மில்லியன் டன் அளவுக்கான தங்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு டன் ஆஃப் பியூர் கோல்டே வந்து பயங்கரமாக கிடைக்குன்ற மாதிரி ஃபுல்லாக எல்லாம் மில்லியன் கணக்கு லட்சக்கணக்கான டன்னு கிடைக்குன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு மாதமாகவே இது அடிபட்டுகிட்டே இருக்குது. ஏன்னா தங்கம் விலை உயர உயர தங்க சுரங்கம் வேறு பயங்கரமாக கிடைச்சிட்டு இருக்குன்ற மாதிரி இன்றைக்கி இந்தியாவுடைய ஊடகங்கள் மறுபடியும் இதை பெருசாக பேச ஆரம்பித்தாங்க. இது எல்லாம் நம்ம சுற்றி வளைச்சி என்ன கொடுக்க வர்றான்னா, நம்மளான நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரிசோர்ஸும் நம்ம வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு நேரம். ஆனால் அதை தோண்டி எடுக்க முடியுமா அப்படின்றது இன்னொரு ஆங்கிளில் பார்க்க முடியும். ஏன்னா அது நிறைய சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ திடீர்னு தமிழ்நாட்டிலே ஒரு பிளேஸில் இருக்குன்னா அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தோண்டி எடுத்துட முடியுமா என்ன? அதுக்கான ப்ரொசீஜர் என்ன? அங்கே ஆளுகின்ற அரசாங்கம் அவங்க பொலிட்டிக்கல் ரீதியாக அணுகுவாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் இருக்கா, இல்லை மலைப்பகுதிகள் இருக்கா, அதையும் மீறி தோணுனா அங்கே சமூக ஆர்வலர் இருப்பாங்க. இப்போ ஒரு பூமி கடியில் நூற்றி பத்து டன் இல்லை, ஒரு லட்சம் டன்னு தங்கமே இருந்தால் கூட அதை எடுக்க முடியுமா அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னா இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதை சீனா எடுப்பாங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து கம்யூனிஸ்ட் நாடு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவில் வந்து சும்மா நீங்கள் ஒரு ஒரு ஏரியாவில் பஸ் ஸ்டாண்டு கட்டணும் அப்படின்னாவே வந்து குறைஞ்சது பத்து வருஷம் ஆயிடுது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அப்புறம் எதிர்த்து கேஸை போடுவாங்க, அப்புறம் லேண்ட் அக்விசிஷனு, அந்த பிரச்சனை வந்து திடீர்னு நாங்கள் ஏரியா மக்கள் போராட்டம் பண்ணுவாங்க, எதிர்கட்சிகளை சாதகமாக பயன்படுத்துவாங்க. அதை மறுபடியும் கிளியர் பண்ணி மொத்த மொத்தமாக கொண்டு வந்து சேர்த்தி அந்த ப்ராஜெக்ட் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு பத்து வருஷம் ஆகிடும். கண்டிப்பாங்க. நீங்கள் நீங்கள் எல்லா ப்ராஜெக்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், அந்த லோ ரோடு அகலப்படுத்துறது மீதி எல்லா விஷயமும் பார்த்தோம் அப்படின்னா அதுதான். அதனால் அந்த கோல்டு விஷயத்தை கூட நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஏதோ ஸ்ட்ராட்டஜிக்காக இந்தியாவோட எக்கானமி வளருதுன்ற மாதிரி இந்த ஒரு நியூஸை வந்து பயங்கரமாக எடுத்து போட்டாங்க, நம்ம கண்டுபிடிச்சிட்டுன்ற மாதிரி. இதெல்லாம் பத்து வருஷம் கழிச்சு பேசிக்கலாம், அப்போவுமே முடியுமா, அப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சூழ்நிலை என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம். இந்தியாவையும் ரஷ்யாவையும் பிரிக்கிற மாதிரி ஆங்கிளில் பார்க்குறாங்க. இன்றைக்கி ரஷ்யா வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட அக்ரிமெண்ட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம வாங்குற மாதிரி பிளான் பண்ணோம். முந்நூற்றி பதினாலு கிலோமீட்டர் வரைக்கும் வானப்பரப்பில் எதையும் எதிரி எதிரி இலக்குகள் எது வந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணிடும். ரீசெண்டாக ஆப்ரேஷன் சிந்தூரில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுடைய செயல்பாடு மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அது இல்லாமல் நம்ம சைமல்டேனியஸாக பத்தாயிரம் கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க இங்கே இந்தியாவுக்குள்ளே ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி எல்லாமே ஆல்மோஸ்ட் தயாராகிடுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டம் வந்து அடுத்து கொண்டு வர போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபஸ்ட்டு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே கொடுத்துறன்ற மாதிரி இந்தியா ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க. அது ஒரு கூடுதல் நிகழ்வாக பார்க்கலாம் நம்ம. அப்போ ரஷ்யா என்ன சொல்ல வராங்க, எங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த பிரிவு இல்லைன்றதை சொல்ல வராங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஒரு பெரிய ஒரு டீம் வந்து இந்தியாவுக்கு வராங்க. ஐ மீன் மும்பையில் வராங்க. Mumbai, New Delhi and Kolkata. Twenty six அக்டோபர்லேருந்து மூணு நவம்பர் வரைக்கும் இங்கே தான் இருக்காங்க. அவங்க இங்கே வந்து பெரிய அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பார்க்குறாங்க ஆஸ்திரேலியானுடைய டீம். லைக் இது எப்படி பார்க்கலான்னா, ஏற்கனவே யூகே இருக்காங்கல்ல, யூகே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு யூனிவர்சிட்டி மேலே இங்கே உள்ள இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இதெல்லாம் தாண்டி ஆஸ்திரேலியாவும் பெரிய அளவுக்கு விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அப்புறம் அர்மீனியா, அர்மீனியாவுக்கும் நம்மளுக்கும் இந்த ஆயுத ஏற்றுமதியும் சரி மற்ற அக்ரிமெண்ட் அடுத்தடுத்து வந்து நேற்று சைன் ஆயிருக்கு. நேற்று பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. இதுக்கு முன்னே நம்ம அர்மீனியாவுக்கு ஆயுதங்கள் கொடுக்கும்போது அசர்பைசான் இந்தியாவை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இப்போ அவங்க தான் தொடர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கல்ல, அதனால் வந்து அவங்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கலன்றது கூடுதல் தகவல். இதெல்லாம் நான் எங்கே ஆரம்பித்தேன், இந்தியா மீது ஆல்மோஸ்ட் டாப் மோஸ்ட் பத்திரிகைகள் டார்கெட் வைக்கிறாங்க. அதற்காக நம்ம தவறு சரின்னுலாம் நம்ம சொல்ல விரும்பல. பட் இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிகழ்வுகள் சர்வசாதாரணமாக பெருசாக எய்ம் வைப்பாங்க அப்படின்றது தெரியும். இதையெல்லாம் ஆளுகின்ற அரசாங்கம் எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்க, எது பாசிட்டிவ் எடுத்துக்க போகிறாங்க, எது நெகட்டிவ் எடுத்துக்க போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் தொடர்ந்து லே ஆஃப் விவகாரம், நம்ம இந்தியாவிலேருந்து வேலையை விட்டு தூக்குற விவகாரம் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இது இன்றைக்கி புதிய தலைமையில் கூட பார்த்தேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமேசானில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி முப்பது பேர், இப்போ நூறு பேர் பக்கம் தூக்கியிருக்காங்க. இன்னும் அதிகமாக தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்கன்னு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில். அதிகமாக ஃபேஸ்புக் தான் வந்து மூவாயிரத்தி எழுநூறு மேலே பணி நீக்கம் செஞ்சுருக்காங்க. அப்புறம் கூகுளில் பார்த்தோம்னா இப்போ ஏதோ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஆப்பிள் பொதுவாக இந்த வருஷம் வந்து யாரையுமே தூக்கலை. மைக்ரோசாஃப்ட் தான் பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் வந்து பணியிலிருந்து தூக்கியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பத்தொன்பதாயிரம் பேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஊழியர்களை பணி நீக்கம் செஞ்சுருக்காங்க. இன்னும் நிறைய நிறுவனங்கள் இவங்க அசெஞ்சர் போன்ற நிறுவனங்கள்லாம் இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன் லே ஆஃப் வந்து பண்ணுறாங்க, அதுக்கான லிஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்ததுனால லே ஆஃப் விவகாரமும் வந்து இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை பெரிய அளவுக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறதுன்ற ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட போகணும் அப்படின்னா, அமெரிக்கா வந்து நாங்கள் விதித்த வரி, அதாவது ஒவ்வொரு நாடுகளுக்கும் விதித்த வரினால இன்ஃப்ளேஷன் வந்து இருந்தால் கூட நாங்கள் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கோன்றாங்க. இந்த சார்ட்டை பார்க்குறீங்கள, இது எல்லாமே ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் வரி விதித்து வரினால் பில்லியன் கணக்கில் எங்களுக்கு வருதுன்றாங்க. அதுதான் அங்கே பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, ஒன்று புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் பக்கம் வந்து அமெரிக்கானுடைய கன்சியூமர்கிட்டேருந்து வாங்கி பண்ணதுனால தான் அங்கே இன்ஃப்ளேஷனுக்கான காரணன்றாங்க. இப்போ இவர் ட்ரம்ப் வந்து நான் வரி விதித்து தான் ட்ரில்லியன் கணக்கில் வந்திருக்குன்றார். ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் கடன் அதிகமாக இருக்குது இன்னொரு விவகாரத்தில். ஆனால் இது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பணம் எல்லாமே நிறுவனங்கள் கொடுக்கல, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தான் வாங்கினதுனால இப்போ அமெரிக்கா வந்து இன்ஃப்ளேஷனில் வந்து தடுமாறிட்டு இருக்கு. அது எப்படி அவங்க நிவர்த்தி பண்ண போகிறாங்கன்னு தெரியலன்றாங்க. ஆனால் அவர் ஒருத்தர் இன்னுமே தெரியாத மாதிரி நான் வரி விதிச்சனால தான் நான் சக்ஸஸ் பண்ண போகிறேன்னு கனடாவுக்கு நானூறு பர்சன்ட் வரி விதிக்கிறதும், இப்போ இந்தியாவும் ஒத்து வரலன்னா இந்தியாவுக்கும் எத்தனை பர்சன்ட் வரி வரப்போதோ தெரியல. இப்போ சீனா கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்த போகிறார். ட்ரம்ப் அவர்கள் கிளம்பிட்டார். ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு மலேசியா போகிறாரு, அப்புறம் தென்கொரியா போகிறாரு, அதுக்கப்புறம் தென்கொரியாவிலேருந்து ஜப்பான் போகிறாரு. இது மூன்று சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அமெரிக்கா. அங்கங்கே போயிட்டு என்னென்ன கதையை விட போகிறாரோ தெரியல, அதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. வெனிசுலா மீது பார்த்தோம் அப்படின்னா அந்த படைகள் இருக்கு இல்லையா, இந்த வெனிசுலாவுக்கு மேலே அந்த டபாங்கோன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு, ரவுண்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த ஏரியாவில் பெரிய அளவுக்கான போர் விமானங்கள் வீரர்கள் எல்லாமே குவிச்சிட்டு இருக்காங்க. முதல் முறையாக ஃபோர்டு ஜெரால்டு கப்பல், போர்க்கப்பல் இன்னும் எட்டுலேருந்து ஒம்பது நாள் மத்திய தரைக்கடல் பகுதி இருக்குது, வந்து இங்கே கொண்டு வர சொல்லிட்டாங்க. வாங்க அடித்து நொறுக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க அதுக்கான உத்தரவுகள் தான் இருக்காங்க. நேற்றே ஒரு சில பயிற்சிகள்லாம் மேற்கொள்ளும் போதே பார்த்து பயிற்சியினுடைய பதிவுகளும் பார்க்க முடியுது. பயங்கரமான ஒரு இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பாலி மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நம்பலை, ஆனால் இப்போ வந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே நவம்பர் டிசம்பருக்குள்ளே கண்டிப்பாக தாக்கல் நடத்துகிறாங்க அமெரிக்கா, அதுக்கான முழு ஏற்பாடுகளும் செய்கிறாங்கன்றாங்க. இங்கே மட்டும் இல்லை, கொலம்பியாவும் அவங்க டார்கெட் வைத்திருக்காங்க. அமெரிக்காவுடைய state sorry secretary Scott Bessent அவர்கள் என்ன சொன்னார்னா, குஸ்டாவோ பெட்ரோ குஸ்டாவோ பெட்ரோ அவர்கள் அவர் பிரசிடெண்ட்டாக வந்ததுக்கப்புறம் பெரிய அளவுக்கு போதைப் பொருத்துங்களை வளர்த்தி இதை வந்து கடத்துறதுக்குனே ஒரு குரூப்பை நியமித்து இன்றைக்கி அமெரிக்காவுக்குள்ளே ஒரு விஷத்தை வந்து பரவ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கொலம்பியானுடைய குஸ்டோவா தான் காரணம். அதனால் எங்களுடைய அடுத்த டார்கெட் அவர் தான், ரொம்ப கிளியராக இருக்கும், எங்களால் இது ஏற்றுக்கவே முடியாது, அவங்களையும் பொழக்க போகிறோன்றாங்க. ஸோ இந்த பொழக்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விவகாரத்துலேயும் அவங்க தயாராக இருக்காங்கன்னு தான் தெரியுது. வெனிசுலானுடைய வெனிசுலா மீது இருக்கக்கூடிய தாக்குதல், போர்க்கப்பல்கள் விரைந்து கொண்டிருக்கிறது. மேபி எட்டுலேருந்து பத்து நாளுக்குள்ளே கொஞ்சம் தள்ளி வைத்திருக்காங்களான்ற ஆங்கிளில் கூட பார்க்கலாம். தொடர்ந்து அமெரிக்கானுடைய தடையினால், கேஸ்ப்ரோம் மீது விதிக்கப்பட்ட தடையினால் செர்பியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிறைய நிறுவனங்கள், கேஸ்ப்ரோம் சார்ந்த நிறுவனங்கள்லாம் க்ளோஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை, சப்சிடி இல்லாமல் செர்பியா வரலாற்றிலே முடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றாங்க. ஏன்னா கேஸ்ப்ரோம்னுடைய மிக முக்கியமான நெட்வொர்க்கு செர்பியாவில் இருக்குது. ஒரு முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே உள்ள கேஸ் ஸ்டேஷன் வந்து செர்பியாவுக்குள்ளார நிறுவியிருக்காங்க. அதனால் இது ஃபுல்லாமே என்ஐஎஸ் நிறுவனம் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு இருக்காங்க. இன்றைக்கி தொடர்ந்து ப்ளூமர்க்கு வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன சுமத்தியிருக்காங்கன்னா, என்னதான் அமெரிக்கா முடிக்க முடிக்க தடைகளை போட்டாலும் நான் வாங்கலைன்னு உடனே அடுத்த நாளே அறிவிப்பு கொடுத்தா கூட மறைமுகமாக வேறொரு கப்பலில் வந்து வந்துட்டு தான் இருக்குது சீனாவுக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இது சீனாவுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாமே வெளியில் மட்டும்தான் இந்த ஒரு தடை நான் வாங்கலைன்னு சொல்லுவாங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த நாடுகளுக்கு எப்படி வந்து சேருமோ அது ஆக்சுவலாக வந்து சேரும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். நான் இல்லை அப்படின்னா எங்களால் தடுக்க முடியும்னா அதையும் மீறி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி ரொம்ப டைட் பண்ணி தடுத்தாங்கன்னா பேரல் குரூடாயில் வந்து ஒரு பேரலுக்கு நூற்றி நூறு டாலருக்கு மேலே போயிடும். அதாவது இவங்க போடுற பொருளாதார தடையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி தடுக்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த அளவுக்கு வெர்ஜ் ஆயிரும்ன்றது அவங்களுக்கும் தெரியும். அதனால் பார்க்கலாம் நடக்கின்ற நிகழ்வுகளில். முன்களத்தில் வந்து கொஞ்சம் இரண்டு மூன்று நாட்களாக ரஷ்யா வந்து நான் பொக்ரோவஸ்கன்ற பகுதியில் கடுமையான முன்னேற்றம், ஆல்மோஸ்ட்டு அங்கே உக்ரைனுடைய வீரர்கள் அந்த இடத்துலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ப்ளூ கலர் ஏரியாமாக இருக்கலாம், அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் ரஷ்யா வந்து மெல்டிபோல், மரியுபோல், லோஹான்ஸ் போன்ற பகுதியில் இந்த அளவுக்கு ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது, மீதி எல்லாமே முன்னேறி இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இந்த மாதம் அக்டோபர் மாதம் வந்து ஒன்பதாம் தேதி வந்து ரொம்ப கடுமையான தாக்குதல் முன்னேறுவதற்கு அந்த எல்லை களத்தை ஓரியே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஏரோ மார்க்கும் தாக்குதலை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதனால தான் ஜெலன்ஸ்கி அங்கே யூகேவுக்கு போயிருக்கிறார். யூகேல என்ன சொன்னாங்கன்னா, ஆக்டோபஸ் இன்டர்செப்டர் ட்ரோன் எங்கே யூகேவில் தயாரிக்கிறாங்க. யூகேவுடைய இன்டெலிஜென்ட்டும் அமே உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட்டும் இணைந்து யூகேல தயாரித்து கொடுக்க போகிறாங்க. இனி இந்த ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணி அங்கே உக்ரைனுக்கு ரீச் ஆகிற மாதிரி. ஏன்னா உக்ரைனுக்குள்ளே ப்ரொடக்ஷன் பண்ணால் ரஷ்யா அடிச்சிடுறாங்க. அதனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, யூகேவுக்குள்ளே தயாரித்து இந்த மாதிரியான ஆயுதங்களை கொடுக்குறேன்றாங்க. நேற்று இரவு கூட மாஸ்கோவில் ஒரு ரெசிடென்ஸ் பில்டிங், மாஸ்கோவில் சொல்கிறதும் ரெசிடென்ஷியல் பில்டிங் மீது ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தப்பட்டு ஒரு மூணு மக்கள் மேலே இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆனால் அதே இவங்க உக்ரைன் மாதிரி லபோதிபோன்னு கத்தலை. என்னென்னா உக்ரைன் இதே ரெண்டு பேர் இறந்துருந்தாங்கன்னா ஐயோஹோ உலக நாடுகளே என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, வான் தடுப்பு சாதனங்கள் எங்கே, இங்கே தீவிரவாத தாக்கல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. இப்போ நீங்களும் தான் நடத்துகிறீங்க, மாஸ்கோ குடியிருப்பு மீது தாக்கல் நடத்துறீங்கன்னா நீ என்ன பூ தாக்கல் நடத்துறீங்க? அங்கேயும் மக்கள் இருந்திருக்காங்களா இல்லையா? நடத்துறதெல்லாம் நடத்திடுறீங்க. நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன். ரஷ்யாவுடைய முக்கியமான எண்ணெய் கிணறு பற்றி எரிஞ்சிட்ருக்கு, தடுக்க முடியாமல் இருக்காங்க. நீங்கள் அடிக்கிறீங்க, அவங்க திருப்பி அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் சண்டைனா சட்டை கிளிய தான் செய்யும். உங்கள் சட்டை கிளியும் போது மட்டும் லபோதிபோன்னு கத்தாதீங்க. அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இதை வைத்து தான் அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஃபுல்லாக பணத்தை வாங்கிட்டு இருக்கிறான்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். முதல் விஷயம், நான் எகிப்துக்கிட்ட போயிடுறேன். ஏன்னா எகிப்து வந்து ரஷ்யா கிட்ட டாபா நியூக்ளியர் பவர் பிளான்ட் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த அக்ரிமெண்ட் படி முந்நூற்றி முப்பது டன் கண்டெய்னர் ரியாக்டர் வந்து அங்கே எகிப்துக்குள்ளே வந்து இறங்கியிருக்கு. ஓரளவு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இது பேர் வந்து இசோரா ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க. ஆனால் எகிப்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே கொண்டு வரது என்பது எகிப்து நார்மலாகவே கொஞ்சம் சமீப காலமாக அமெரிக்கா சார்ந்திருக்காங்க. பட் இது எப்படி அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணாங்க துருக்கியில். ஆனால் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் திடீர்னு அமெரிக்கா கிட்ட போய் சாஞ்சிட்டார். பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டு பாதி பணத்தை கொடுக்குறாரா என்னன்னு தெரியல. அது ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் பெரிய பிரச்சனை வந்துருச்சு. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வந்து எகிப்தில் நிறுவி இருக்காங்க. இது எத்தனை நாள் தாங்கும், இல்லை வந்து திருடாமல் வச்சுருப்பாங்களா, இது எந்த நம்பிக்கையில் கொடுக்க போகிறாங்கன்றது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, ஐரோப்பா வந்து உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டு, இது நான் மூணாவது நாளாக சொல்கிறேன், நூற்றம்பது பில்லியன் ஹோல்டு பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. ஏன்னா பெல்ஜியம் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, ஒரு நாடு நம்ம ஐரோப்பா போன்ற நாடுகளில் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ சென்ட்ரல் பேங்க்கில் அவங்க ஃபண்டை வந்து ஸ்டாக் வைக்கிறாங்க. அதை நம்ம எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ எல்லா பணத்தையும் வலிச்சு அப்படியே கொண்டு போய் நம்ம அங்கே கொடுத்துட்டோம்னா அதை பேஸ் பண்ணியும் நம்ம இங்கே கடன்கள் கொடுக்கறது மீதி எல்லாமே இருக்குது. நம்மளுடைய பொருளாதாரம் அடி வாங்குன்றது ஐரோப்பா நாடுகளே உணருங்கள். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் லா இருக்கு இல்லையா? இன்டர்நேஷ்னல் லானா ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையும் ஒரு நாட்டோட ஸ்திரத்தன்மையும் பாதுகாக்க வேண்டியது இன்னொரு நாட்டோட கண்மை கடமையும் கூட. இதை நம்ம இன்னைக்கு எடுத்து பண்ணிட்டு இது நம்ம ரைட்டுன்னு சொன்னோம் அப்படின்னா நாளைக்கு இதே மாதிரி நம்மளுடைய சொத்துக்கள் எந்தெந்த நாடுகள் ரஷ்யா பக்கம் போகும்னு தெரியாது. நாளைக்கு போகிற நாடுகள் இதை ஒரு முக்கிய விவாதத்தை வச்சு நாளைக்கு அவங்களும் அதே பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இதுதான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லப்படுகிற விஷயம். ஒரு நாட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டை திடீர்னு நீங்கள் வந்து நீங்கள் பாட்டு திருட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இது நம்ம தனி மனிதனிலிருந்து ஒரு நாட்டுக்கு எல்லாத்துக்குமே பொருந்துங்க. ஒருத்தர் நம்பிக்கையின் அடிப்படையில் உங்கள்கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு உடனே கொஞ்ச நாள் கழித்து நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீ இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே விற்று அவங்க எடுத்துக்கிட்டால் என்ன என்ன மாதிரியான சூழ்நிலை உருவாகும்? இதே தான் இது வந்து இன்டர்நேஷ்னலாகவே பாதிக்குது. அதனால சொல்லிட்டு ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஐரோப்பா ஃபுல்லாக ரீதிங்க் ரீதிங்க் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபைனலாக இந்த வரைபடத்தை காட்டி நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வரைபடம் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன் நான். ரிலீஜியஸ் குரூப், குறிப்பாக மிடில் ஈஸ்டில் எந்த மக்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு கலர் கலரோடு போட்டிருக்காங்க. டார்க் க்ரீன் இருக்குது பற்றி அவங்களாம் சன்னி முஸ்லீம்ஸ். இல்லை சியா முஸ்லீம்ஸ். சியா முஸ்லீம்ஸ் எங்கள் ஃபுல்லாக ஈரான் பக்கத்தில் இருக்காங்க. எகிப்து எகிப்துன்ற பாருங்க, துருக்கி ஃபுல்லாகவே வந்து சன்னி முஸ்லீம்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க. அப்புறம் இபாடிஸ், அப்புறம் வந்து வேன்பீஸ், ஹெலிபீஸ், ஹலவைட்டிஸ், இது எல்லாத்தோட சன்னி முஸ்லீம்ஸ், சியா முஸ்லீம்ஸ் தான் அதிகமான அளவுக்கு ஆக்குபை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுதில்ல மிடில் ஈஸ்டில் இந்த வரைபடத்தோடைய. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarRK சேனல். நன்றி, வணக்கம்.